செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிற வரிசையில் ஏ வடிவ கவுனு தைக்கிறது. இது தைத்து முடிக்கப்பட்ட ஏ வடிவ கவுனு. ஒரு வயசு ரெண்டு வயசு பிள்ளைகளுக்கு இதை போடலாம். இது அசல் காஞ்சிபுரம் வெள்ளி ஜருகை. உடலுக்கு சாஃப்டாக இருக்கும். எல்லா காலங்களுக்கும் சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றது. பட்டு உடம்புல பட்டாலே சுகமாக இருக்கும். இது பாடிஸு ஸ்கர்ட்டுன்னு தனியே இல்லாமல் இந்த தோளில் இருந்தேவும் கீழே வரைக்கும் எடுத்திருக்கு. இது இந்த மேலே குறுகலாகவும் கீழே விரிஞ்சும் ஏ மாதிரி இப்படி இப்படி ஏ மாதிரி இருக்கிறதுனால ஏ வடிவ கவுனுன்னு சொல்லுறோம். இதை முன்பக்கம் பானா கழுத்து வச்சுருக்கு. முன்பக்கம் பானா கழுத்து ஷேப்டு ஃபேஸிங் மெத்தட் படி தச்சு திருப்பி இருக்கோம். உள்ள லைனிங் துணி இருக்குது. தச்சு திருப்பி அதுக்கு மேலே இது கல் வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த இந்த பக்கம் ஒரு முழு நீள டாட்டு, இடது பக்கம் ஒரு முழு நீள டாட்டு, வலது பக்கம் ஒரு முழு நீள டாட்டு. அதே போல் பின்பக்கம், இந்த பின்பக்கம் பார்க்குறீங்கல்ல, இதுலேயும் இடது பக்கம் ஒரு டாட்டு, வலது பக்கம் ஒரு டாட்டு, ஓப்பன், முழு ஓப்பன், முழு ஓப்பன். அப்போ தான் ஈஸியாக பிள்ளைகளுக்கு போட கழட்ட நல்லாயிருக்கும். அதனால் முழு ஓப்பன் வச்சு கொக்கி வச்சுருக்கு, ஐவுக்கும் கொக்கியும் வச்சுருக்கு. அடுத்து கை, கை வந்து அந்த ஃப்ளை கை மாதிரி டபுள் கோட்டிங், அந்த விளிம்பில் லேஸ் வச்சுருக்கோம். இந்த கை வளைவில் வந்து கையை இணைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான், ஈஸி கோயிங். கையை இணைச்ச உடனே சைடு தைச்சாச்சு. அப்போ ஈஸியாக காமிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு கழுத்து, முன் கழுத்து, பின் கழுத்து ஷேப்டு ஃபேஸிங் போட்டுற வேண்டியது. அப்புறம் பாட்டம் மடித்து தைக்க வேண்டியது. அப்புறம் நாலு டாட்டு போட வேண்டியது. இடையில கை தனியாக வச்சு அதை லேசாக தைச்சிக்கிடணும். அப்புறம் கையை இணைக்கணும். இணைச்ச உடனே சைடு தைச்சிடணும். ஓப்பன் தைக்கணும். இப்போ ஏ வடிவ கவுனு முடிக்கப்பட்டு இருக்குது. கொக்கி எல்லாம் வச்சாச்சு. ரெண்டு வயது பிள்ளைக்கு இது வந்து போட்டுக்கிட்டு அழகாக தெரியும்.
இது இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா இதை சட்டையாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கவுனாக போடலாம். இன்னும் கொஞ்சம் பிள்ளை பெருசாகிடுச்சு அப்படின்னா இதை சட்டையாக்கிட்டு இப்படியே தான் சட்டைன்னு வச்சுக்கிட்டு கீழே பேண்ட்டு, ஒரு பைஜாமா மாதிரி ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு மேலே சட்டையை போட்டால் இப்போ போடுறாங்கள்ல பிள்ளைங்க சுடிதாருன்னு, அது மாதிரி அழகாக இருக்கும். அப்போ நம்ம தைக்கிறது வந்து காலம் பூரா ஒர்த்து. இப்போது கவுன் ஆகுது, கொஞ்ச நாள் கழித்து சட்டையாக மாற்றிக்கிடலாம். மாற்றுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, தைக்கப்பட்டது அப்படியே தான் இருக்கும். இதுக்கு கீழே ஒரு பேண்ட்டு வேறு ஒரு டூ பை டூ துணியிலையோ ஒரு பேண்ட்டை தைச்சிட்டா அந்த பிள்ளை பெருசானாலும் போட்டுக்கிட்டு இருக்கும். நன்றி நேயர்களே. நேரத்தை பயனுள்ள வகையில் செலவழிச்சிங்கன்னா நல்லது. இது பார்த்தா உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. நீங்கள் அதில் ஆர்வம் வந்துருச்சுனாலே தையலகத்தை போய் பார்க்கலாம். நீங்களும் இது மாதிரி பல டிசைனில் த தச்சு பெருமைப்படலாம். நன்றி நேயர்கள். வணக்கம் நேயர்களே. செய்யும் தொழிலே தெய்வங்கிற வரிசையில் இந்த ஒரு ஏ வடிவம் கவுனு முந்தி ஒருக்க நம்ம சொல்லியிருக்கோம். இது கழுத்து, இது தோள், இது கை வளைவு, மார்பகுதியிலேருந்து கீழே கொஞ்சம் விரிவு இருக்கும். துளி ஒன்று தான் இதில் விரிவு இருக்குது. இது வந்து அசல் காஞ்சிபுரம். சின்ன குழந்தைக்கு, ஒரு வயசு குழந்தைக்கு இதை பட்டு போடலாம் அப்படின்னு தைச்சிருக்கு, வெட்டியிருக்கேன். அதுதான் இது வந்து நீங்கள் பார்க்குறது. இந்த இது ஒரு பக்கம் இந்த வருத்தா மார்பகுதியிலேருந்து கீழே கொஞ்சம் விரியுது, அதனால தான் இது ஏ வடிவ கவுனு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பின்பக்கத்தில் ஒரு பகுதி, இது முன்பக்கம். இந்த இருக்குது கழுத்து, பானை கழுத்து முன்பக்கம். அப்புறம் இது இந்த பக்கத்துக்குரியது. நாலு பார்ட்டாக இருக்கா. இப்போ இது இதே அளவுக்கு நம்ம லைனிங் துணியிலையும் இந்த வெட்டியிருக்கேன். வெட்டி எனக்கு பிடிச்ச பேட்டர்னு இந்த ஷேப்டு பேசிங்னு சொல்லுவேன்ல, அதாவது ரெண்டு துணியோட நல்ல பக்கத்தையும் உள்ளே வச்சு இந்த தச்சு திருப்பிட்டேன். திருப்பினா கழுத்து ஃபினிஷ்டு. ஈஸியாக கழுத்து முடிக்கிறதுக்கு இந்த வழி. இந்த இது பானை கழுத்து, லைனிங் துணியை நல்ல பக்கம் வச்சு தைச்சி திருப்பிட்டேன். இந்த முடிஞ்சிருச்சு முன் கழுத்து. அதே போல் இந்த பின் கழுத்து, வட்ட கழுத்து இந்த பக்கம் இந்த முடிச்சிருக்கேன், இங்கிட்டு முடிச்சிருக்கேன். இதில் தையல் பொறியில் ஒரு தையல் போடணும். அப்புறம் இது ஓப்பன் பகுதி. சின்ன பிள்ளைகளுக்கு ஓப்பன் இருந்தால் தான் ஈஸியாக போட முடியும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தலைவலியாக தூக்கி போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த முகத்துக்கிட்ட வந்தோடனே மறைச்சிரும், மூச்சு முட்டும். அதனால் சின்ன பிள்ளை பிள்ளைகள் உடையில் கட்டாயமாக ஓப்பன் இருக்கணும். அது முழு ஓப்பனாக இருந்தால் அதுதான் ஈஸி. இந்த இப்படி சட்டுன்னு மாட்டிக்கிடலாம். சரியா? இப்போது பட்டு லைனிங் துணியை வெட்டியிருக்கு, ரெண்டையும் சேர்த்து வெட்டியிருக்கோம். அப்புறம் நல்ல பக்கம் வச்சு தச்சு கழுத்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு திருப்பி பின் பண்ணியிருக்கேன். அமுக்கு தையல் போடணும். இந்த பக்கம் ஓப்பன் தைக்கணும், இந்த பக்கம் ஓப்பன் தைக்கணும், இந்த பாட்டம் கூட தைக்கணும். அடுத்து இந்த ஒரு இது பட்டு இருக்குது, கை வெட்ட போகிறேன். இந்த இருக்கிற துணியில் ரெண்டு கை வெட்ட போகிறோம். இப்படி மடிச்சிட்டேன். இந்த பார்த்துக்கோங்க, ஒரு சதுரம் இருக்கா? இதை இந்த மூலை விட்டத்தை இப்படி பிடிங்க. இதுதான் மூலை விட்டத்தை இப்படி பிடிச்சிட்டு ஒரு வளைவாக வெட்டிட்டோம்னா கை வந்துருச்சு. இந்த இது வந்து ஃப்ளை ஸ்லீவ் அப்படின்னு பேர். அதாவது பறக்கிற மாதிரி. நான் ஏதோ சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன புரியுதோ தெரியல. தைக்கணும்னு நினச்சி இந்த இதுதான் ரெண்டு கை இதில் இருக்குது.
இது இது ஒரு கை, இது ஒரு கை இப்படி விரிஞ்சிருக்கா, இது மடிச்சிருக்கணும். இப்படி மடித்து இப்படி இதுதான் கை. கையோட வெளியே இது வந்து பாடிஸோட இணையிறது. இது ஒரு கை. அதே போல் இது இந்த இருக்கா, இது ஒரு கை. அவ்வளோதான். ரெண்டு கை வெட்டியிருக்கேன். இடையில அதில் லேஸு தைப்பேன். இப்போ ஒரு பத்து தையல் போடலாமா அப்படின்னு பார்க்குறேன். என்னோடய நோக்கமே அடுத்தடுத்து கொடுக்க வேண்டியது அப்படிதான். அதுதான் உங்களுக்கும் நான் சொல்லுறது. எப்போ உட்காந்தாலும் அடுத்தடுத்து தைக்கிறதுக்கு இருக்கா, அடுத்து எதை தைக்க எதை தைக்க அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இதை லேஸு லேஸு கையில் அருகடையில் வைக்கலாம். அதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரியா? இப்போது அமுக்கு தையல் போட போகிறேன். அமுக்கு தையல் தைக்கிறது என்னது? ஏ வடிவ கவுனு, அசல் காஞ்சிபுரம். கழுத்து தச்சிருக்கேன், அதில் அமுக்கு தையல் போட போகிறேன். ஒரு கழுத்து, அடுத்து இது முன் பக்க கழுத்து. அமுக்கு தையல். ஊக்குகள்லாம் மாட்டியிருக்கு. பா பார்த்து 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 எடுக்கணும், இல்லைன்னா ஆபத்து.
நமக்கு தையல் போட்டாச்சு. இப்போ ஓப்பன் பகுதி இருக்குது. கீழே அந்த லைனிங் துணியை இப்படி மடித்து வச்சுருக்கு. கீழே லைனிங் துணியை மடித்து பாட்டம் தைச்சிடலாம். அதுக்கு பிறகு ஓப்பன் தைக்கலாம்.
இதில் லேஸ் வைக்கிறேன், கையே லேஸ் வைக்கிறேன். இந்த வளைவான பகுதியில் மடிச்சு வச்சுக்கலாம். ஒரு தையலை போட்டு திருப்பி விட்டுட்டு லேஸ் வைப்போம். திருப்பி விடணுன்னா கொஞ்சாண்டு கேப்பு விடணும், அது உள்ளே கூடி தான் எடுக்கணும். அதனால் கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். இது எதுக்கு எடுத்தோன்னா அந்த மடிப்பு சரியாக வருதா அப்படின்னு பார்க்குறதுக்காகத்தான் அதை விட்டு வச்சேன். சரியாக இருக்குது. இப்போது இந்த கை, இன்னொரு கை, இப்போ பாட்டம் தைக்கிறேன், மடிச்சு தைக்கிறேன்.
பாட்டம் மடிச்சு தைச்சாச்சு. இது ஓப்பன் தைக்கிறேன்.
கொஞ்சம் ஒட்டி ஒட்டி கட் பண்ணோம்னா நீட்னஸ் கிடைக்கும். ஒரு பக்கம் தைச்சிருக்கு, இன்னொரு பக்கம்.
கையே இந்த கொஞ்சம் கேப்பு விட்டுருக்கு, தச்சிருக்கு. இப்போ இந்த கேப்பு வழியை இதை உள்ளே விட்டு எடுத்துட்டோம்னா நல்ல பக்கம் வந்துடும். அதுக்கு பிறகு லேஸ் வைக்கலாம். லேஸ் வச்சுட்டு கையை கொண்டு வந்து அதோட இணைச்சிடலாம் சட்டையோட கவுனோட. ஏ வடிவ கவுனு சின்ன பிள்ளைங்க. இதை திருப்பி வச்சு இதில் லேஸ் வைக்கணும். இது வந்து ஃப்ளை ஸ்லீவ், பறக்கக்கூடியது, பறக்கிற ஸ்லீவ். இதையும் திருப்பி இந்த தச்சிருக்கோம் இல்லையா, இந்த இதில் லேஸ் வைக்கணும். தச்சிட்டோம். சாரி, இந்த இதில் லேஸை வச்சுட்டு இந்த மடிப்பானதை கையில் இணைச்சிட வேண்டியது. எப்படி வந்தாலும் சரிதான். நன்றி நேயர்களே.